ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் ஒன்று இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இன்பத்தமிழ். தற்கால இலக்கிய மரபாக தமிழ் வணக்கம் ஆகிவிட்டது. தமிழை பலவிதங்களில் போற்றுகின்றவர் யார்? பாரதிதாசன். நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்கிய. விளைவு என்பதன் பொருள் விளைச்சல். சமூகம் என்பதன் பொருள் மக்கள் குழு. அசதி என்பதன் பொருள் சோர்வு. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டவர் சுப்புரத்தினம். பாரதிதாசன் தம் கவிதைகளில் உள்வாங்கிப் பாடியுள்ள புரட்சிகரமான கருத்துக்கள் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு. பாரதிதாசனுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் யாவை? புரட்சிக்கவி, பாவேந்தர், பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்பிள்ளை உறவு அம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? கவிஞர் காசி ஆனந்தன். தமிழ் உயிருக்கு நேர், விளைவுக்கு நீர், நிருமித்த ஊர், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல், உயர்வுக்கு வான், அசதிக்கு சுடர்தந்த தேன், அறிவுக்கு தோல், கவிதைக்கு வைரத்தின் வாள். ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதி ஆக இருக்கும். நிலவு நிலவு பிளஸ் என்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் பிளஸ் எங்கள் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள்.
அமுதென்று என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது பிளஸ் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் பயிர். இயல் ஒன்று தமிழ் கும்மி. தமிழ் கும்மி என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தமிழ் கும்மி. ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். மேதினி என்பதன் பொருள் உலகம். ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு என்பதன் பொருள் அறிய விரும்பாமை. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். பாவலேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பெருஞ்சித்திரனார். பாவலேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் யாவை? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். பாவலேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் என்று அழைக்கப்படுபவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். தமிழ்கும்மி என்ற பாடலில் பாவலேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கனிச்சாறு. கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் யார்? பாவலேறு பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்ற நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? எட்டு. தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது எது? கனிச்சாறு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என்ற பாடலை இயற்றியவர் வாணிதாசன். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம், மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது, மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை பிளஸ் தமிழ். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது பாட்டிருக்கும், பாட்டிருக்கும்.
எட்டு திசை என்பது எட்டு பிளஸ் திசை என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது எட்டு திசை. இயல் ஒன்று வளர்தமிழ். மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு மொழி. மனிதனை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகிறது மொழி. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவது மொழி. உலகில் டேஷுக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்ட சிறப்புமிக்க செம்மொழி தமிழ் மொழி. பல மொழிகள் கற்ற கவிஞர் யார்? பாரதியார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழ்தாயின் தொன்மையை பாடியவர் பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். தொன்மையான மூத்த மொழி என்பது தமிழ் மொழி. பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி தமிழ் மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள் என்பவை யாவை? ஆ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் என்பவை யாவை? ட, ய, ழ. தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் தொல்காப்பியம். தமிழென் கிளவியும் அதனோரற்றே. தமிழ்நாடு என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். தமிழன் என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் தேவாரம், அப்பர் தேவாரம். ஒழுங்கு முறையை குறிக்கும் சொல் சீர்மை. இருவகை திணைகள் யாவை? உயர்திணை, அஃறிணை.
உயர்திணையின் எதிர்ச்சொல் என அமைய வேண்டும். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். தாழ்திணை என்று கூறாமல் டேஷ் என்று பெயரிட்டனர் நம் முன்னோர். அஃறிணை. அல் பிளஸ் திணை உயர்வு அல்லாத திணை. கசப்பு சுவை சுவை உடையது பாகற்காய். கசப்புக்காய் என்று கூறாமல் பாகற்காய் என வழங்கினர். பாகற்காய் என்றால் இனிப்பு அல்லாத காய். பாகு பிளஸ் அல் பிளஸ் காய். பாகு பிளஸ் அல் பிளஸ் காய், இனிப்பு அல்லாத காய். இலக்கண நூல்கள் என்பன யாவை? தொல்காப்பியம், நன்னூல். சங்க இலக்கியங்கள் என்பன யாவை? எட்டுத்தொகை, பத்து பாட்டு. அறநூல்கள் எனப்படுவன யாவை? திருக்குறள், நாலடியார். காப்பிய நூல்கள் யாவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை. தோன்றுவது முதல் உதிர்வது வரை பூவின் நிலைகள் எத்தனை? ஏழு. பூவின் ஏழு நிலைகள் யாவை? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். மா என்னும் சொல் தரும் பல பொருட்கள்: மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல்தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்பவை நல்வழிப்படுத்துவது உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது நாடகத்தமிழ். தமிழ் கவிதை வடிவங்கள் துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். தமிழ் உரைநடை வடிவங்கள் யாவை? கட்டுரை, புதினம், சிறுகதை. உரைநடை வடிவங்கள் கட்டுரை, புதினம், சிறுகதை. தாவர இலைப்பெயர்கள் யாவை? ஆல், அரசு, மா, பலா, வாழை இவெல்லாம் இலைகள். அகத்தி, பசலை, முருங்கையெல்லாம் கீரை. அருகு, கோரையெல்லாம் புல் அப்படின்னு சொல்லுவோம். நெல், வரகெல்லாம் தாள் அப்படின்னு சொல்லுவோம். மல்லியை தழை அப்படின்னு சொல்லுவோம். சப்பாத்தி கள்ளியையும் தாளையையும் மடல்னு சொல்லுவாங்க. கரும்பு, நாணல் தோகை. பனை, தென்னை ஓலை. கமுகு கூந்தல்.
மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அது எந்த அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும்? எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை தொல்காப்பியம், நன்னூல். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள். வேளாண்மையை பற்றி கலித்தொகையிலையும் திருக்குறள்லையும் சொல்லியிருக்காங்க. உழவரை பற்றி நற்றிணையிலையும், பாம்பு பற்றி குறுந்தொகையிலும், வெள்ளம் பற்றி பதிற்றுப்பத்திலையும், முதலை குறுந்தொகையிலும், கோடை அகநானூறுலையும், உலகம் தொல்காப்பியத்திலையும், மருந்து அகநானூறுலையும், ஊர் தொல்காப்பியத்திலையும், அன்பு தொல்காப்பியம், உயிர் தொல்காப்பியம், மகிழ்ச்சியை பற்றி தொல்காப்பியமும் சொல்லியிருக்கு, திருக்குறளும் சொல்லியிருக்கு. மீன் பற்றி குறுந்தொகையில சொல்லியிருக்காங்க, புகழ் தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க, அரசு திருக்குறள்லையும், செய் அப்படிங்கிறத குறுந்தொகையிலையும், செல் அப்படிங்கிறத தொல்காப்பியத்திலையும், பார் அப்படிங்கிறத பெரும்பாணாற்று படையிலையும், ஒழி அப்படிங்கிறத தொல்காப்பியத்திலையும், முடிங்கிறதையும் தொல்காப்பியத்திலையும் சொல்லிட்டு இருக்காங்க. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்ற பிறந்த நாள் வாழ்த்து பாடலின் ஆசிரியர் கவிஞர் அறிவு மதி. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் பொருள் இடது பிளஸ் புறம். சீரிழமை என்ற சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் சீர்மை பிளஸ் இளமை. சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி பிளஸ் தமிழ் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கோம் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. நான் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். இயல் ஒன்று, கனவு பலித்தது. சாதனைக்கு மொழி ஒரு தடையே இல்லை. சாதனைக்கு மொழி ஒரு தடையே இல்லை. நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் யார்? தமிழர்கள். தமிழ் இலக்கியங்களில் சிந்தனைகள் பல காணப்படுகின்றன. தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் பல காணப்படுகின்றன.
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்ற கருத்தை தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். உல உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை ஏற்படுத்தியவர் தொல்காப்பியர் தொல்காப்பியம் என்ற நூலில். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற அறிவியல் கருத்தை குறிப்பிடும் பழந்தமிழ் இலக்கியங்கள் முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. திரவப் பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை கூறியவர் ஔவையார். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் ஔவையார். போர்க்களத்தில் புண்படுவது மார்பில் இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை பற்றி குறிப்பிடும் நூல் நற்றிணை. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற அறிவியல் கருத்து யாருடையது? அறிவியல் அறிஞர் கலீலியோ. தொலைவில் உள்ள பொருள்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கலீலியோவின் அறிவியல் கருத்து இடம்பெற்றுள்ள நூல் எது? திருவள்ளுவ மாலை என்ற நூலில் கபிலர் எழுதிய பாடலில். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கார் நாற்பது. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருவள்ளுவ மாலை கபிலர். தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் தலைவர் சிவன். அடுத்தது இயல் ரெண்டு பார்க்கலாம். இப்போ இயல் ஒன்னோட முடிச்சுக்கலாம். நன்றி.